அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு விரய சனி நிகழப்போது. சனி பகவான் உங்களுக்கு விரய மோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல, அதாவது மீன மனையில சஞ்சாரம் செய்ய போறார். உங்களுக்கு இப்ப 7.5 சனியும் ஆரம்பமாக போகுது. இந்த பதிவுல சனி பகவான் அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார், என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போறாருங்கிறத சுருக்கமா பார்க்க போறோம். கூடவே சனி பகவானுடைய தாக்கம் பெரிய அளவுல ஏற்படாம இருக்கவும், சனி பகவான் உங்களுக்கு கெடு பலன்கள் கொடுக்காம இருக்கவும், சுப பலன்கள் கொடுக்கவும் என்ன மாதிரியான பரிகாரங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறத தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல சனி பெயர்ச்சியை நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் நிச்சயமா எல்லாருக்கும் கெடுபலன்களை கொடுத்துற மாட்டார். உலகத்துல எத்தனையோ கோடிக்கணக்குல உங்க ராசிக்காரங்களே இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை இல்லையா? இதுக்கு காரணம் அவங்க அவங்க செஞ்ச கர்ம வினை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுயஜாதகம் வேறுபடும். கோச்சாரம் 20% ஒர்க் பண்ணும், பேலன்ஸ் 80% 80% அளவுக்கு உங்க சுயஜாதகத்துல இருக்கும் கிரக நிலைகள் அமைப்புகளின்படியும், அதே மாதிரி இப்போதைக்கு உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தியின் படியும் தான் உங்களுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதனால என்னதான் சனி பகவான் சுமாரான இடத்துல வந்தாலும், சூப்பரான இடத்துல வந்தாலும், மேஜரா உங்க சுயஜாதகப்படிதான். அதே மாதிரி உங்க சுயஜாதகத்துல சனியினுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் அவர் எந்த சாரம் வாங்கி உட்கார்ந்திருக்கார், பகை வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, நட்பு வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, ஆட்சி பலம் பெற்றிருக்காரா, நீச்சமா இருக்காரா, உச்சமா இருக்காரா, இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் நிச்சயமா மாறுபடும். இன்னொன்னு, சனி பகவான் கர்ம காரகன். அவரவர் செய்த கர்ம வினைக்கேற்ப பலன்களை பிரிச்சு கொடுப்பார். நீங்க நல்லது பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை அதிகம் வாரி வழங்குவார். கெடுபலன்கள் செய்திருக்கும் பட்சத்துல சில கெடுபலன்களை சனி பகவான் நிச்சயமா கொடுப்பார். ஏன்னா நீதிமான், கர்ம காரகன், நிச்சயமா அவரவர் செய்த நீதி நியாயம் கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் சனி பகவான் பலன் கொடுப்பாரே தவிர நிச்சயமா சனி பகவான் எல்லாருக்கும் கெட்டது செய்ய மாட்டார். அதனால நல்லது பண்ணவங்க, நல்லது பண்றவங்க, நல்லதே நினைக்கிறவங்க சனி பகவானை நினைச்சு பயப்பட வேண்டாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1 2 3 4ஆம் பாதங்கள், பரணி 1 2 3 4ஆம் பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஏழரை சனி உங்க ராசியிலையும் உங்க ராசிக்கு முன்பின் சனி வரக்கூடிய காலகட்டத்தையும் ஏழரை சனின்னு சொல்லுவோம். ஏழரை சனியை மூன்று பாகமா பிரிக்கலாம். அதாவது முதல் 2.5 ஆண்டு விரய சனியாவும், அடுத்த 2.5 ஆண்டு ஜென்ம சனியாவும், மூன்றாவது 2.5 ஆண்டு பாத சனியாவும் நிகழும். இதுல முதல் 2.5 ஆண்டு காலமான விரய சனி காலகட்டத்துல சனி பகவானால கிட்டத்தட்ட 75% அளவுக்கு அசுப பலன்கள், அதாவது கெடு பலன்கள் உங்களுக்கு இருக்கும். அடுத்த 2.5 ஆண்டு, அதாவது ஜென்ம சனி காலகட்டத்துல 100% சனி பகவான் கெடு பலன்களை ஏற்படுத்துவார். அடுத்த மூன்றாவது 2.5 ஆண்டு, அதாவது பாத சனி காலகட்டத்துல கிட்டத்தட்ட 50% அளவுக்கு கெடு பலன்களை ஏற்படுத்துவார். இதுல மேஷராசி அன்பர்கள் இப்போ சந்திக்கக்கூடிய காலகட்டம் விரய சனி. கிட்டத்தட்ட 75% அளவுக்கு சனி பகவானால அசுப பலன்களை மேஷராசி அன்பர்கள் அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டங்கள்ல சந்திக்க போறீங்க. இந்த விரய சனி காலகட்டத்துல சனி பகவான் சில நேரங்கள்ல கெடு பலன்களையும் சில நேரங்கள்ல மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளையும் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். 12ஆம் இடம்ங்கிறது அயன சயன போகஸ்தானம், விரய மோட்சஸ்தானம். இங்க சனி பகவான் வரும்போது நிச்சயமா பெரிய அளவுல கெடுபலன்களை உங்களுக்கு ஏற்படுத்த மாட்டார். சனியை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு தான் பலம் அதிகம். அதாவது சனி பார்வை படும் இடம் கெடும். அந்த விதத்துல சனி பகவான் இருக்கும் இடத்துல உங்களுக்கு பெரிய அளவுல கெடுபலன்களை ஏற்படுத்த மாட்டார். விரயங்களை அதிகம் இந்த காலகட்டத்துல சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். ஏதாவது ஒரு வகையில விரயங்களை சனி கொடுப்பார். அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத விரயங்களை தவிர்த்துக்கிட்டு சுப விரயங்களா மாத்திக்க பாருங்க. செலவுகளை, தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துக்கிட்டு ஒரு திருமணத்துக்காக செலவு பண்றது, இடம் வாங்குறதுக்காகவோ வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக செலவு பண்ணுங்க. புதிய கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள இந்த காலகட்டத்துல போக வேண்டாம். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையா முதல்ல தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை பார்க்கிறார். அப்போ உங்க தன வருமானத்துல தடங்கல்களை உண்டாக்குவார். அப்போ தன வருமானம் குறையும் போது நீங்க உங்க வருமானத்துக்கு ஏத்த மாதிரி செலவு பண்றதுக்கு உங்களை ஃபர்ஸ்ட் தயார்படுத்திக்கணும். கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஒரு 50,000 ரூபாய் மாத வருமானம் வருது அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி நீங்க செலவு பண்ணிருப்பீங்க. ஆனா இனி வரும் காலகட்டங்கள்ல உங்க மாத வருமானம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த 50,000ங்கிறது 30,000 மாறுச்சுன்னாலும் அந்த 30,000க்கு ஏத்த மாதிரி கடன் வாங்காம குடும்பம் நடத்துறதுக்கு நீங்க தயார்படுத்திக்கோங்க. சில நேரங்கள்ல உங்க வருமானத்தை தாண்டி நீங்க கடன் வாங்கும்போது சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால எந்த சூழ்நிலையிலையும் கடன் வாங்கக்கூடாதுங்கிற மைண்ட் செட்டுக்கு முதல்ல வந்துருங்க. செல்ஃப் கண்ட்ரோல் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 7.5 ஆண்டு காலகட்டம் உங்களுக்கு பெரிய அளவில் சனியால தாக்கம் ஏற்படக்கூடாதுன்னு நினைச்சிங்கன்னா தயவு செஞ்சு வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்களை சின்ன சின்ன மாற்றங்களாவது உங்கள் லைஃப்ல நடக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ண முயற்சி செய்யுங்க. சில நேரங்கள்ல உங்க குடும்ப தேவைகள் அதிகமானாலும் கூட கடன் வாங்க மாட்டேன், இருக்கிறத வச்சு சமாளிக்கிறதுக்கு நான் பழகிக்கிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு முதல்ல வாங்க. சனி விரய சனியா இருந்து விரயங்களை ஏற்படுத்துவார். ஆனா மேக்சிமம் நீங்க யாருக்காக விரய செலவுகள் பண்ணுவீங்கன்னா உங்க குடும்பத்துக்காக தான் அதிகமா விரய செலவுகள் பண்ணுவீங்க. ஏன்னா குடும்பத்துக்காக புதிய பொருட்களை வாங்கி சேர்க்கறது, குடும்பத்துக்காக இடம் வாங்குறது, இல்லை வீடு கட்டுறது, மனைவிக்கு புதுசா நகை வாங்கி கொடுக்கறது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. இதனால செலவுகள் உங்க கைமீறி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கும் காரணத்தினால குடும்பத்துல ஏதாவது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்க பாருங்க. வாக்குஸ்தானமும் இந்த இரண்டாம் பாவகம். வாக்குஸ்தானத்தை சனி பார்த்து கெடுக்கும் காரணத்தினால யாருக்கும் அவ்வளவு சீக்கிரமா வாக்கு கொடுக்காதீங்க. சில நேரங்கள்ல கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகலாம். எங்க என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுறது உங்களுக்கு நல்லது. ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தை சனி பகவான் பார்க்கிறார். வேலை ஸ்தானம் இந்த ஆறாம் இடம். இந்த காலகட்டங்கள்ல வேலை இல்லாம வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு முறையா பிளான் பண்ணி உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி வேலை நீங்க தேடும் பட்சத்துல நிச்சயம் நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆனா எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, புதிய வண்டி வாகனங்கள் வேணும், புதிய பைக் இருந்தாதான் நான் வேலைக்கு போவேன், இந்த மாதிரி யோசிச்சு ஒரு சிலர் டியூல வண்டி எடுக்கிறது, இல்லை கடன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி புதிய கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள மாட்டிக்கலாம். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது ருண ரோக சத்ரு ஸ்தானம். ருணம்னா கடன், கடனை வளர்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும். ஆனா கண்டிப்பா வேலை கிடைக்கும். வேலைக்கு போகணுங்கிறதுக்காக ஆடம்பர செலவுகள் பண்ணாதீங்க. வேலைக்கு போகிறோம், இனிமே தொடர்ச்சியாக வருமானம் வரும், அதனால நம்ம கமிட்மெண்ட்ஸ் கூட்டிக்கலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அடுத்து ஒன்பதாம் பாவகம் பாக்கிய தந்தை ஸ்தானத்தையும் சனி தன்னுடைய 10ஆம் பார்வையா பார்க்கிறார். அப்போ தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான பாண்டிங்ல சில தடங்கல்களை ஏற்படுத்தலாம். தந்தை மகனுக்கு, தந்தை மகளுக்கு ஏதாவது மனஸ்தாபங்களை ஏற்படுத்தலாம். தந்தைக்கு உடல் உபாதைகளை ஏற்படுத்தலாம். பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல சில தடங்கல்களை உண்டாக்கலாம். தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. தந்தைக்கு சிறிய அளவுல உடல் உபாதைகள் வந்தா கூட உடனடியா மருத்துவரை அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு தந்தை வழி சொத்துக்கள் மூலமாகவும் ஒரு சில விரய செலவுகள் ஏற்படலாம். இப்போ விரய சனியின் தாக்கம் ஏற்படாம இருக்க என்ன மாதிரி பரிகாரங்கள் ஃபாலோ பண்ணலாங்கிறத பார்க்கலாம். முக்கியமான முதல் பரிகாரம், பெரிய அளவுல கடன் வாங்காதீங்க. இந்த கடனை முடிஞ்ச வரைக்கும் குறைக்க முயற்சி செய்யுங்க. எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சிறிய அளவிலாவது கடனை இந்த விரய சனி காலகட்டம் ஏற்படுத்தும். அப்போ உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்க முயற்சி செய்யுங்க. தகுதிக்கு ஏற்ற மாதிரினா உங்களால இந்த அளவுக்கு பணம் வாங்கினா அடைக்க முடியும், என் சம்பளத்துக்கு இந்த பணம் வாங்கினா என்னால் அடைச்சிட முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். விரலுக்கேற்ற வீக்கம், இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து முக்கியமான விஷயம், நீங்க முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த தர்ப்பண காரியம் இதெல்லாம் பண்ணாம இருந்தீங்கன்னா அதையெல்லாம் முதல்ல பண்ணிடுங்க. ஏன்னா பித்திரு கர்மாக்களும் இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்ங்கிறதுனால முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமையை கரெக்டா இந்த காலகட்டத்துல பண்ணிடுங்க. அடுத்து வேலை ஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால வேலை கிடைக்கும், ஆனா அதுல நீங்க எதிர்பார்த்த மாதிரியான வேலை வாய்ப்பு இல்ல, பெரிய சம்பளம், நான் போனா இந்த மாதிரி வேலைக்கு தான் போவேன், உட்கார்ந்தா ராஜா போஸ்டிங்ல தான் உட்காருவேன், அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டாம். அப்படி இருந்தா காலம் கடந்து போகுமே தவிர நீங்க நினைத்த காரியம் பெரிய அளவுல ஈடேறாதுங்கிறது தான் உண்மை. கிடைக்கும் வேலையை ஏத்துக்க பாருங்க. நினைச்ச வேலை கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல கிடைக்கும். ஆனா கிடைக்கும் வேலையை இப்போதைக்கு ஏத்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எதுவா இருந்தாலும் நான் நினைச்சது நடக்கணும்னு எதிர்பார்க்காம கிடைக்கிறத ஏத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அடுத்து வர இருக்கும் ஜென்ம சனி பாத சனி காலகட்டங்கள்ல வேலையில நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு சுயஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் சரியில்லைங்கிற பட்சத்துல வேலை சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்திடும். அதனால கிடைக்கும் வேலையை ஏத்துக்க பாருங்க. இந்த சூட்சமங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா ஏழரை சனியை பிரச்சனை இல்லாம ஓட்டிடலாம். சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் கருப்பு நிற ஆடை அணிந்து, கருப்பு நிற வஸ்திரம் அணிந்து, காலில் காலணி இல்லாம, அதாவது செருப்பு இல்லாம அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் துப்புரவு பணியாளர்களுக்கு செருப்பு, குடை, சாப்பாடு இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் சென்று துளசி மாலை, வடை மாலை சாற்றி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். விநாயக பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சூறை தேங்காய் உடைத்து அருகம்புல் மாலை சாற்றி இரட்டை தீபமேற்றி வழிபாடு செய்யறதும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை நீங்க முறையா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல பெரிய அளவுல சனியால உங்களுக்கு தாக்கங்கள் ஏற்படாது. உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும், சனி பகவானால சுப பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை முறையா பின்பற்றுங்க. இந்த வீடியோ உண்மையாவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் உங்களால பயன்பெறும் போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.